இந்த வாரம் நம்ம பார்த்துட்டு இருக்க டாபிக் வந்து கடவுள் இருக்கிறானா. அதில் ராமர் கோயில் ஒன்று பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்து ஒரு முருகன் கோவில் பார்த்தோம். திருப்பி இதோட கண்டினியூஷன் நாளைக்கு வரும். இன்றைக்கி ஒரு சின்ன சேஞ்ச், Picture Speaks again, அது ஒன்று பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ. அதில் ஒரு ஃப்ளைட்டில் போயிட்டுருக்காரு ஒரு ஆள். அந்த இவங்க வந்துட்டு air hostess, she is giving some drinks. அது யூஸ்வலாக எல்லா விதமான ஃப்ளைட்லேயுமே கொடுப்பாங்க இல்லையா? ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு வந்து ஒரு ட்ரிங்க்ஸு, சம் ஈட்டபிள்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ இவங்க கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு கொண்டு வந்து கொடுத்தோடனே அவர் ஹெசிடேட் பண்ணுறாரு, இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. திருப்பி செகண்ட் டைம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போவும் இல்லைம்மா எனக்கு வேண்டாம், I don't have that habit அப்படிங்கிறாரு. அப்போ அவங்களுக்கு தோணுது, ஒருவேளை ரொம்ப அழகாக ஒரு மாதிரி இன்னும் ஹை இது லெவலில் வந்து கப்ஸ் எல்லாம் எதிர்பார்க்குறாரோ அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பியூட்டிஃபுல்லாக ஒரு டிசைன்டு கப் எடுத்துட்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போவும் he told இல்லை இல்லை I don't want அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த முறை அவங்களுடைய ஹையர் அஃபீஷியலுக்கு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல, இவரை நான் திருப்பி திருப்பி கொண்டு போய் கொடுக்குறேன், அவர் ரெஃப்யூஸ் பண்ணுறாரு. So once again may I try அப்படின்னா, okay just go and try அப்படிங்கிறாரு. உடனே இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போனால் அப்போவும் இல்லைம்மா நான் தான் வேண்டாம்னு சொல்கிறேன்ல, ஏம்மா ஃபோர்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறாரு. அப்போ அவங்க கேட்குறாங்க, ஏன் வேண்டாங்கிறீங்க? See, it's a very good quality and we are giving in a very beautiful container also, and why don't you, because your journey should be very comfortable and enjoyable no அப்படின்றாங்க. அப்படியா, ஓகே, அப்போ ஒன்று பண்ணுங்க, இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பைலட்டு கொடுங்க, because I saw him, he looks very young, energetic, looks very handsome, so give it him அப்படிங்கிறாரு. உடனே she was shocked, இது மாதிரி என்னடா இப்படி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க சொல்கிறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, he is in duty, அப்படி இருக்கும்போது எப்படி குடிப்பார் அப்படின்னோடனே, நானும் டியூட்டியில் இருக்கேன், நீங்கள் எங்கே டியூட்டியில் இருக்கீங்க, ஜஸ்ட் ட்ராவல் தானே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எங்கள் அப்பா அம்மாவுக்கு பையன்ற டியூட்டியில் இருக்கேன், என்னோடய ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட்கிற டியூட்டியில் இருக்கேன், என்னோட குழந்தைங்களுக்கு அப்பாங்கிற டியூட்டியில் இருக்கேன். ஸோ இவ்வளோ டியூட்டியை நான் ஒழுங்காக பண்ணணும்னா I should not get disturbed, அதனால தான் எனக்கு வேண்டான்னு சொன்னேன், புரியுதா இப்போ அப்படின்னு சொல்கிறார். அவங்க அந்த lady was really admire the way he explained. எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி புரிய வச்சதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி கை கொடுத்து வெரி சாரி சார் அப்படின்ட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம், எல்லாரும் ஒன்றும் கெட்ட பழக்கத்தோட பறக்கிறது கிடையாது, கற்றுக்கிறது தான். ஸோ இதை சொல்லுவாங்க இல்லையா, நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையிலே. பிறக்கும்போது எல்லா குழந்தையும் நல்லா தான் பிறக்குது அப்படின்னு. அன்னை மட்டும் இல்லை, இந்த சமுதாயம், சூழ்நிலை, ஃப்ரெண்ட்ஸ், எத்தனையோ ஃபேக்டர்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. அப்போ நம்ம தான் என்ன பண்ணணும்? நம்ம மைண்டை ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கதை. So the picture speaks. ஒரு படம் ஒரு பாடம். படிப்போம்.